அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், இன்னைக்கு அபியை நீ கூட்டிகிட்டு போ, அங்கே போய் பொட்டிக்கு எப்படி வைக்கலாம் எல்லா பிளானும் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரிக்கு கடுப்பாகுது. அப்படி பார்க்குறாங்க. ஆமாம், எதுக்காக அபி வந்து ராகவோட போகணும், அப்படி போகவே வேண்டாம், அவள் தனியாகவே வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. என்ன சுந்தரி, என்னதான் நீ பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? அபி எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டி இப்போ தான் வெளியே வந்திருக்கா, இனிமே அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம், இவ எப்போ பார்த்தாலும் ராகவ் கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பா, ராகவால் அங்கே நிம்மதியாக ஒர்க் பண்ணவே முடியாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அபி ரொம்ப ரொம்ப நல்லவ, தங்கமானவ, அவளுக்கு நல்லா பிஸ்னஸ் மைண்ட் இருக்குது, அவள் நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுப்பா, இனிமே நம்ம பிஸ்னஸ் இன்னும் நல்லா வளரும், நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படியே முரளிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாகுது. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்களே, ஐயோ எப்படி தடுக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக இருக்காரு. ஆ விஷ் பண்ணுறாங்க அனுவும், பார்த்து போயிட்டு வா அபி அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியும் விஷ் பண்ணுறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. போன உடனே அப்படியே பார்க்குறாங்க லாவண்யா. ஆமாம், நீ எதுக்கு அபியை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அபி வந்துட்டு இனிமேல் என்னோட தான் இருக்க போறா, இங்கே தான் பொட்டிக்கு வைக்க போறா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே லாவண்யாவுக்கு கடுப்பாகுது. என்ன என்ன ராகவ் சொல்கிற, எதுக்காக நீ வந்துட்டு அபியை இங்கே கூட்டிகிட்டு வந்து பொட்டிக்கு வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாட்டி தான் வந்துட்டு சொன்னாங்க, அபியை கூடவே வச்சுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ராகவ் சொல்கிறாரு. அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க, அபி பார்க்குறாங்க. அங்கேருந்து ராகவ் உள்ளே போய் போயிட்டாரு. அப்படியே அபியை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன இனிமேல் நீ ராகவ் கூடயே இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் ராகவ் கூட தான் இருக்க போகிறேன். ராகவ் யார் தெரியுமா? எனக்கு தொட்டு தாலி கட்டின என்னோட புருஷன். என் புருஷன் கூட நான் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அபி கேட்குறாங்க. லாவண்யாவால் எதுவுமே பேசவே முடியல. அப்படியே கோவமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போ போ, நீ எவ்வளோ கோவமாக வேணா போ, ஆனால் உன்னை விடவே மாட்டேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே வா இருக்க, இது நான் இங்கே வந்துட்டேன்ல, இனிமே உனக்கு இருக்கு அப்படின்னு அபி உள்ளே போகிறாங்க. போனோடனே ராகவ் சொல்கிறாரு, நீ இந்த இடத்துல வச்சுக்கோ, இங்கே வந்து பொட்டிக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இடம்லாம் ஓகேவாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி உனக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாமே என்கிட்ட சொல்லு, எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ரொம்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கட்டு பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, இவ எப்பவுமே ஒரு மாதிரி தொல்லை கொடுக்கறதுக்கு கூடியே வந்து உட்காந்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு, என்னால் தாங்கவே முடியல. எப்படியாவது இந்த அபியை பிரிச்சுட்டு ராகவோட சேர்ந்து நான் வாழலாம்னு நினைச்சா கடைசியில் இவ வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கா. இனிமே எப்பவுமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. அதுவும் ராகவ் வேற விட்டு கொடுக்கவே மாட்டான். அந்த அபி அப்படி சப்போர்ட் பண்ணுவான், என்னை கடுப்பேற்றிட்டே இருப்பான். இனிமேல் நான் ஆஃபீஸ் வந்து வர்றதே கஷ்டம்தான், வந்தாலும் நிம்மதியாகவே இருக்காது. டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஏறிடுமே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்படியே அபி அந்த பக்கமாக போகும்போது பார்க்குறாங்க. என்ன லாவண்யா, நான் இங்கே வரப்போகிறேன்னு தெரிஞ்சோடனே பயங்கரமாக டென்ஷனாக இருக்க போல இருக்கு. இரு இரு, நல்லா அப்படியே டென்ஷனாகவே இரு, எனக்கு அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. எல்லாருமே பார்த்து பேசுகிறாங்க அபிக்கிட்ட, எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட பேட்டியெல்லாம் நாங்கள் பார்த்தோமா அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்த எல்லாமே எங்களுக்கு தெரியும், உன் மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் நீ பேசுனது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்ததும்மா, இனிமேல் எந்த பொண்ணுமே பயப்படவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. எனக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதுலேருந்து இவர் தான் என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் அனு இருக்காங்க, ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போகிறத ஆஃபீஸ்க்கு, இனிமேல் கவலையே பட வேணாம், ராகவ் அபியை சூப்பராக நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆமாங்க ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, ஆனால் பார்த்தீங்களா உங்கள் அம்மாவுக்கு மட்டும் எவ்வளோ கோவம் வந்தது, வேண்டான்னு சொல்கிறாங்க. அவங்க என்னைக்கே அபிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு பண்ண போகிறாங்க. அவங்க எப்போவுமே அப்படி தான், அவங்களெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது, நாம் என்ன நினைக்கிறோமோ அதை கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்கள் அம்மா பற்றிலாம் நீ யோசிச்சுட்டு இருக்கவே இருக்காத, எங்கள் அம்மா எப்போவுமே அப்படி தான் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க, நாம் அதை கண்டுக்கவே கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அவங்க அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அபி எங்க எங்கம்மான்னு கேட்குறாரு. இல்லை அபி வந்துட்டு ஆஃபீஸ் போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, எங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணணும்னு சொன்னாங்களே அங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா ஆமாம், ராகவோட ஆஃபீஸ்லேயே வந்து பொட்டிக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு அபி போயிருக்கா பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அப்படியம்மா ரொம்ப சந்தோஷமா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா அத்தை மூணு பேருமே சேர்ந்து அப் அனுக்கிட்ட பேசுகிறாங்க. நீ நடந்த எல்லாத்தையுமே சொன்னோடனே அவங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு ஃபோனை வச்சுட்டு அவங்களே பேசிக்கிறாங்க. ம் அபி வந்துட்டு ராகவோட சேர்ந்து ஆஃபீஸ் போயிருக்காளாம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எனக்கு, அப்பா பாப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. என்னோட அபி நல்லா இருக்கணும், எவ்வளோ பெரிய பிரச்சனைலேருந்து அவங்க வீட்டுக்காரர் காப்பாற்றிருக்காரு, இப்போ இப்போ விடாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்படி ஒன்றா ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ரெண்டு பேருமே நிம்மதியாக இருக்க முடியும், இதுதான் கரெக்டான வழி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே மாப்பிள்ளை தங்கமான ஒரு, அவரை விட்டு கொடுக்கவே முடியாது, அவரை மாதிரி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. அபியோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் இப்போ தாங்க புரியுது, நல்லா பார்த்துக்கிறாரு, பார்த்தீங்களா அந்த பாட்டிமா எப்படி சொல்லியிருக்காங்கன்னு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணட்டும்னு சொல்லியிருக்காங்க, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நானே பொட்டிக்கு வைக்க வேணான்னு சொன்னேன், அப்புறம் பாட்டிமா சொன்னதுனால தான் இப்போ ஓகேன்னு நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பொட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பாட்டி கேட்குறாங்க, என்ன எல்லாமே கரெக்டாக இருந்ததா, ஆஃபீஸ் ஓகேவா, எங்கே வைக்கலாம், என்ன பண்ணலாம், எல்லாமே பிளான்லாம் போட்டுட்டிங்களா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ பாட்டி எல்லாமே இடம் காட்டினாரு, எனக்கு ஓகே தான் பாட்டி, நான் அங்கேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க.
சரிம்மா, உனக்கு ஏதாவது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா நீ கேளு, ஆகாஷ் வந்து எல்லாமே பண்ணுவான், நீ ராகவ் கிட்டேயும் சொல்லு, நீயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இல்லை இல்லை நான் அதெல்லாம் எதுவுமே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாருங்க அபி, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சும்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாமே கம்ப்ளீட்டாக சூப்பராக பண்ணிவிடுவேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நான் வேணா கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆகா அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போன உடனே அபி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன உன் ஃபேஸ் அப்படியே பிரைட்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுவா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, அதுவே சிரிச்சுக்கிட்டு சொல்கிற, சொல்லு என்னாச்சு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை நீங்களும் நானும் ஒன்றா ஒர்க் பண்ணுறத நினச்சி நான் தானாகவே சிரிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் என்ன? இல்லை எப்போ பார்த்தாலும் உண்மையாகவே நம்ம ரெண்டு பேரும் சண்டை தானே போட்டுட்ருப்போம், நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்தே வராது, அது எப்படி ஒரே இடத்துல இருப்போம் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் ஆனாலும் உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி என்னென்ன பண்ணணும், என்ன என்ன எப்படி ஷிஃப்ட் பண்ணணும், என்ன எல்லாமே நீ வந்து டீட்டெயில்ஸாக எழுதி வை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு அபி கிட்ட. அபியும் ஆ சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அபி பார்த்துட்டே இருக்காங்க ராகவ. என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஆல்ரெடி சொல்லிட்டு எத்தனை வாட்டி சொல்லுவேன் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க உங்களுக்கு எத்தனை வாட்டி வேணால் சொல்லலாம், நீங்கள் மட்டும் இல்லைனா இந்நேரம் நான் வெளியே வந்திருக்கவே முடியாது தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை காப்பாற்றிருக்கீங்க, உங்களை நான் எப்போவுமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஓவராக பேசுகிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நான் கூட தான் ஜெயிலில் மாட்டிக்கிட்டேன், நீ என்னை எப்படி காப்பாற்றினன்னு தெரியும்ல, எவ்வளோ கஷ்டப்பட்ட, கல்லடி வாங்கின, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அவர் ராகவே பார்க்குறாங்க, ராகவும் அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லாக்கப்பில் இருக்க அந்த ரவுடி யோசிக்கிறான், என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி அந்த முரளிக்கிட்ட இருந்து நிறைய பணத்தை நம்ம வாங்கணும், இதை விட்டால் வேற சான்ஸே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிங்களோட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கான். சரி என்ன பண்ணலாம், அந்த முரளிக்கிட்ட இப்போ நாம எப்படி பேச முடியும், நாம தான் லாக்கப்பில் இருக்கோமே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இரு இரு ஒரு ஐடியா இருக்குது. அந்த கான்ஸ்டபிள் அப்படியே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இங்கே பாருங்க, நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன், ஏற்கனவே என்னை வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் திட்டி இருக்காரு, என்னை பற்றி அவருக்கு தெரியும், என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. இங்கே பாருங்க உங்களுக்கு பணம் தரேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சித் சொல்கிறாரு. நான் சொல்கிற மாதிரி ஃபோன் நம்பர் தரேன் அந்த முரளி இது, அவனுக்கு போய் ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி அவங்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, பணம் வந்து எங்களுக்கு நிறைய வேணும், அப்படி பணம் கொடுக்கலன்னா நாங்கள் வந்து உங்கள் பேரை காமிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த கான்ஸ்டபிள் சரி நீ சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாரு. போயிட்டு முரளிக்கு ஃபோன் பண்ணுறாரு. யார் அப்படின்னு முரளி கேட்குறாரு. நான் வந்துட்டு கான்ஸ்டபிள் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கான்ஸ்டபிளா, யாரும் எனக்கு தெரியாதே, ஏன் என்ன எதுக்கு எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இங்கே பாருங்கள் ரஞ்சித்ன்றவர் தெரியுமா? ஐயோ தெரியுமே, இவன் இப்போ லாக்கப்பில் தானே இருக்கான், யார் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு.
என்ன யார் ரஞ்சித், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அவர் தான் ஃபோன் பண்ண சொன்னார். அவர் பேர் ரஞ்சித், இப்போ லாக்கப்பில் இருக்கார். அவர் வந்துட்டு உங்ககிட்ட பணம் கேட்டிருக்காரு. அவருக்கு தேவையான பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரை அவர் சொல்ல மாட்டாராம். அப்படி இல்லைன்னா உங்கள் பேரை சொல்லி உங்களை மாட்டி விட்டுருவேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே கான்ஸ்டபிள் முரளி கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முரளி அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ, இவன் எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன எதுக்காக இதில் வந்து மாட்டி விடணும்னு நினைக்கிறான், ஐயோ இப்போ என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கடுப்பாகிறாரு. கடுப்பாயிட்டு யோசிக்கிறாரு. சரி, எவ்வளோ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன், ஆனால் என்னை காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. அவர் பணம் கொடுக்க ஒத்துக்கிட்டாரு, அதனால் அவர் பேர் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. ஆ சரி சரி, அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், இந்த அக்கௌண்ட் நம்பர் தான், பணம்லாம் கரெக்டாக வருதான் செக் பண்ணிட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சித் சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு பணம் போ போட போட சொல்கிறாரு முரளியை. ப பணம் அவர் ஃபுல்லாக போடுறாரு. போட்டோன்னே அதே மாதிரி செக் பண்ணிட்டு வந்து சொல்கிறாரு. ஆ முரளி வந்து பணம்லாம் போட்டுட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அங்கே கூட இருக்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், எப்படியாவது நம்ம தப்பிக்கணும், நம்ம தப்பிச்சு போனால் மட்டும்தான் நல்லா இருக்கும், இவ்வளோ பணத்தை வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எப்போ தப்பிக்க முடியும், நம்மளை கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வந்து அந்த கோர்ட்டில் ஒப்படைக்க போகிறாங்க, நம்ம எப்படி தக்கி தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி தப்பிக்கணும், போகிற வழியில் கூட தான் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் வராரு. என்ன மூணு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வராரு. உள்ளே வந்து அப்படியே வந்து கொம்பு எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு. என்ன உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பொண்ணுங்க ட்ரெஸ் மாத்திர வீடியோவை எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போட்டு அடி அண்ணா அடிக்கிறாரு. அடித்து கேட்குறாரு, இங்கே பாரு, உண்மையை சொல்லு, உங்களுக்கு பணம் கொடுத்து யார் செய்ய சொன்னா, அவனை உனக்கு தெரியும், இருந்தாலும் எங்ககிட்ட நீ காமிச்சு கொடுக்க மாட்ட, யாருன்னு தெரியலன்னு நீ போய் சொன்னால் நாங்கள் விட்டுருவோமா, கண்டிப்பாக கண்டுபிடிப்போம், யாருன்னு உண்மையை சொல்லு, இல்லை உனக்கு உன் கை காலை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நல்லா அடி என்ன அடிக்கிறாரு. அப்படியே கத்துறாங்க ரஞ்சித் அந்த கூட இருக்க எல்லாருமே பயங்கரமாக கத்துறாங்க. அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. உண்மையாகவே யாருன்னு எங்களுக்கு தெரியாது சார், ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாங்களாம் ஃபோன் பண்ணி சொல்லி பணம் போட்டுட்டா வேலை செய்வோம், அவ்வளோதான், அவங்க யார் இவங்க எதையுமே நாங்கள் பார்த்துட்ருக்க மாட்டோம் அப்படின்னு ரஞ்சித் சொல்கிறாரு. என்னடா சொல்கிறதே சொன்னால் நான் நம்பிடுவேனா, உன்னை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன், உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், ஒரே வார்த்தை பத்து வாட்டி சொல்லிட்டு இருக்க, நீலாம் அடங்க மாட்டேன், உனக்கு இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ரெண்டு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு நல்லா அடிக்க சொல்கிறாங்க. அப்படியே வலி தாங்க முடியாமல் எல்லாருமே சேர்ந்து அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாரு, இன்னும் நீ உண்மையை சொல்லலை, இன்னும் உனக்கு அடி விழுந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, இவனுக்கு தண்ணி சாப்பாடு எதுவுமே கொடுக்காதீங்க, இவன் உண்மையை சொல்கிற வரைக்கும் இவனை விடவே கூடாது. இவன் பின்னாடி யார் இருக்கா, யார் வச்சு வந்து இவன் இந்த வேலைலாம் பார்த்தான், இது எல்லாமே எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு சொல்கிறாரு அங்கே இருக்க அந்த இன்ஸ்பெக்டர். சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சாப்பாடெலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, தாங்க முடியலையே, வலி தாங்க முடியலையே, நம்ம என்ன பண்ணுறதே தெரியலையே, இவர்கிட்ட இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, போட்டு இப்படி அடிக்கிறாங்களே, சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவன் வேற நிறைய பணம் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். இப்போ நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. நாம் இப்போ அமைதியாக தான் இருக்கணும். அதுவும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அவன் பணம் போட்டு போடலை, வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட சொல்லியிருக்கேன். அப்போ தான் அவ்வளோ பணமும் நம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம அவனை காமிச்சு கொடுக்க முடியாது. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். எவ்வளோ அடித்தாலும் நம்ம தாங்கி தான் ஆகணும். இதுலேருந்து நம்ம வெளியே வந்தால் தான், இல்லை போகிற வழியில நம்ம தப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் எல்லார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக முடியாமல் இருக்காங்க. என்ன இவனுங்களை பார்த்தா உண்மையை சொல்கிற மாதிரியே தெரியலையே, எவ்வளோ அடி வாங்குறானுங்க, சாப்பாடு இல்லை தண்ணி இல்லை எல்லாத்தையுமே தாங்குறானுங்க. இவனுங்களை என்ன பண்ணுறது, எப்படியாவது நம்ம உண்மையை வர வைக்கணுமே. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு கிரிமினல் வேலையை பார்த்துருப்பானுங்க. இதை அப்படியே விட்டால் பிரச்சனை பெருசாயிடும். இவனுங்க இதே வேலையை தொடர்ந்து செய்வானுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இன்ஸ்பெக்டருக்கு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. கான்ஸ்டபிளை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன இவனுங்க ஏதாவது பண்ணானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ இல்லை சார் இல்லை சார், நான் அவனுங்க எதுவுமே பண்ணலை, நீங்கள் தான் என்னை வந்து திட்டினீங்கல்ல, நான் எதுவுமே பண்ணலை சார் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. இங்கே பாரியா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ வேலையை விட்டு போயிடணும், நீலாம் இங்கே வேலை செய்யவே கூடாது, புரியுதா? உங்ககிட்ட நான் அப்பயே சொன்னேன்ல, போ போயிட்டு நீயாவே எழுதி கொடுத்துட்டு போயிடு, உன்னை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது, நீ பண்ண வேலைக்கு உன்னை இவ்வளோ நேரம் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அப்படியே திட்டுறாரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே சுந்தரி வராங்க, முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அத்தை, பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போயிருக்காங்க, போயிட்டு அங்கே ஒன்றா ஒர்க் பண்ண போகிறாங்க, என்னால் தாங்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு. இங்கே பாரு முரளி, நீ சும்மா கத்திட்டு இருக்காத, புரியுதா? நான் உனக்கு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், நீ ஏதாவது ஒரு பிளான் போட்டு அதை சரி பண்ணு, அவங்கள போக விடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. எனக்கும் அதான் அத்தை ஒன்றுமே புரியல, எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே கோவமாக வருது, அந்த பாட்டிமாவை அப்படியே போட்டு தள்ளிடலாமான்னு இருக்குது, அதுதான் அதுதான் இவ்வளோ கடுப்பேற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமாக பேசுகிறாரு. இங்கே பாரு, நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, யோசி. சரி நான் ஒரு ஐடியா தரட்டுமா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லை அந்த லாவணி அங்கே தானே இருக்கா, அந்த லாவணியை நமக்கு போதுமே, அவளை நாம் சூப்பராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை அத்தை, நான் மறந்தே போயிட்டேன், எனக்கு லாவண்யா இப்போ தான் ஞாபகம் வந்திருக்கு. இங்கே பாரு, அங்கே ஒரு ஒரு நிமிஷமும் அபி ஒர்க் பண்ணவே கூடாது, அது அவளே அந்த பொட்டிக்கை காலி பண்ணிட்டு வெளியே வந்துடணும், அந்த மாதிரி டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் அத்தை இருக்குது, அப்போ லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அத்தை. ஃபோன் பண்ணோடனே லாவண்யா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் ஆண்டி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்கேன். ஆமாம் அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே ஒன்றா ஒர்க் பண்ண போகிறாங்க, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ வந்தாலே பார்த்தேன், எனக்கு அவ்வளோ கோவமாக வருது ஆண்டி, எனக்கு ராகவோட நான் சேர்ந்து வாழணும், எப்படியாவது அபியை பிரிக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் கடைசியில் அவள் என் வீட்டுக்காரு அப் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியே ஐடியா கொடுக்குறாங்க. இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேன்னா அதை அப்படியே கேளு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள். அந்த அபி ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்கக்கூடாது, அங்கே உன்னால் என்ன டார்ச்சர் பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிகிட்டே இரு, ஆட்டோமேட்டிக்காக அவள் வெளியே வந்துருவா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க.
சரிங்க ஆண்டி, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன். என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அந்த ராகவ் ஒரு நாள் கூட நிம்மதியாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவே விட மாட்டேன். அந்த அபியை எனி டைம் திட்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சூப்பராக இப்போ தான் கரெக்டாக புரிஞ்சிட்ருக்க, விடவே விடாத, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லி சொல்கிறீங்களா ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ஃபோனை வைக்கிறாங்க. வச்சுட்டு யோசிக்கிறாங்க. என்ன ராகவ், எப்போ பார்த்தாலும் அந்த அபியை விட்டு கொடுக்காமலா பேசுகிற? இனிமே இருக்கு அந்த அபிக்கு ஏதாவது ஒரு ஃபைலை மாற்றி வைக்கிறது, எடுத்து வைக்கிறது, காணாத போகிறது, என்னால் என்ன பண்ண முடியுமோ, உனக்கு டார்ச்சர் கொடுக்க முடியுமோ எல்லாமே இனிமேல் நான் கொடுப்பேன். அதுக்காக தான் நான் ஆஃபீஸ்க்கே வரப்போகிறேன் அப்படின்னு லாவண்யா அப்படியே சிரிச்சுக்கிட்டே மனசுக்குள்ளேயே அப்படியே பேசிக்கிறாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டோன்னே சுந்தரி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. பாத்தியா எப்படி எப்படி பிளான் பண்ணுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, உங்கள் மூளை சூப்பரான மூளை தான், கரெக்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஒரு நிமிஷத்தில் யோசித்து லாவண்யா மூலயமா எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இனிமேல் லாவண்யா பார்த்துப்பா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சந்தோஷமாக இருக்காரு. ஓகே, ஒரு வழியாக அபியோட ப்ராப்ளம் ஓவர். லாவண்யாவை வச்சா அபி கதையை நம்ம முடிச்சிடலாம், அபி ஆஃபீஸ்க்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிட்டு அப்படியே வராரு. அஞ்சலி பார்க்குறாங்க. என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இவ வேற என்னை சந்தோஷமா இருக்கவும் விட மாட்டா, என்னை கஷ்டப்படவும் விட மாட்டா. எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒன்று கேட்டு எரிச்சல் பண்ணிகிட்டே இருப்பா. இவளை பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க. இவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது. இவளை போட்டு தள்ளலான்னு பார்த்தா அதுக்கும் முடிய மாட்டேது. ஏதாவது ஒரு வகையில் இவளை வந்து அபி காப்பாத்திடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பார்க்குறாரு. என்னங்க நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே சொல்லவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம குழந்தை உன்னை உங்கள் ரெண்டு பேரை தவிர நான் யாரை நினைக்க போகிறேன், உங்கள் ரெண்டு பேர் தான் நான் ரொம்ப நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே சொல்கிறாங்க, நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ போகலாமே, சரி கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. போகும்போது அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் நீங்கள் என் கூடவே இருக்க மாட்டீங்க, இப்போ என் கூடவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ கடவுளே, இவன் நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா போல இருக்கு, அங்கே வா இங்கே வான்னு சொல்லிட்டு நம்ம உயிரை எடுக்கிறதுக்குன்னே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட போகிறாரு. போயிட்டு கோயிலெல்லாம் சுற்றுறாங்க. சுற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டோடனே அங்கே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. என்ன அங்கே பேசிகிட்டு இருக்கிறதே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கேட்குறாரு. இல்லைங்க அவங்க குழந்தை பிறக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, பொண்ணா பையனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு முரளி கேட்குறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு அஞ்சலி. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க பொண்ணு வேணுமா உங்களுக்கு பையன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவாக இருந்தா அண்ணா எல்லாமே நம்ம குழந்தை தானே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்க்குறாங்க. இல்லை எனக்கும் ஓகே தான், இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, எனக்கு அது ஒரு மாதிரி எக்ஸைட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அஞ்சலி, எந்த குழந்தை பிறந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. வரும்போது அப்படியே இறங்குறாரு. இறங்கி பூ வாங்கி தராரு. ஐயா நீங்களே வச்சு விடுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதே மாதிரி வச்சு விடுறாரு. வச்சு விட்ட உடனே அப்படியே அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பூவெல்லாம் வாங்கி வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இல்லை அஞ்சலி, நீங்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், உங்களுக்கு பூனா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை வச்சுட்டு அப்படியே வராங்க. வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட வைக்கிறாரு. எல்லாமே பார்த்து பார்த்து அப்படியே கவனிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அஞ்சலி. அவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்றாங்க. எனக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாமே வாங்கி தரீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. என்னங்க உங்க கூட இவ்வளோ நாள் வாழற எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இல்லையே உங்களுக்கு எல்லாமே மறந்துடுச்சு, ஞாபகம் இல்லைன்னு தான் நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அடிக்கடிக்கு சாப்பிட்றதுலாம் பார்ப்பேன்ல அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, இவகிட்ட நல்லா மாட்டிப்போம் போல இருக்கே, ஞாபகம் மறதின்றதை இவகிட்ட மறைக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. சரி வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே ரொம்ப சந்தோஷமா போறாங்க. பாட்டி கேட்குறாங்க, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, இவர் என்னென்ன பண்ணார் தெரியுமா, எனக்கு பூ வாங்கி கொடுத்தாரு, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாரு, அப்புறம் ரெஸ்டாரண்ட்டு கூட்டிகிட்டு போனாரு, என்ன ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியா சூப்பர், நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. சரி உள்ள வாங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்கன்னு சொல்றாங்க. அப்படியே உள்ள போறாங்க. போன உடனே அஞ்சலி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ முரளி கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா உங்களுக்கு பிடிச்சது செய்யாம வேற என்ன பண்ண போறேன், இவ ஏன் தான் இப்படி பேசிட்டு இருக்காளோ தெரியல, தலையெழுத்து தலையெழுத்து இங்கே இருக்கிறதுனால இவளை கூட்டிட்டு போகணும்னு என் தலையில எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஆனா வெளியே அஞ்சலி கிட்ட அப்படியே சிரிக்கிறாரு. ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படி சிரிச்சுட்டே இருக்காரு. சரிங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதே மாதிரி நம்ம அடிக்கடிக்கு வெளியே போகணும் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அடிக்கடிக்க வரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முரளி மனசுக்குள்ளேயே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு பயங்கரமா.